அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். மனைவி, காதலி, பெண் வசிய மை வித்தை. இது தவறாக பயன்படுத்தாதீங்க. தவறான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா பலிதம் இருக்காது. பல சாபங்களையும் பாவங்களையும் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். சித்தகாந்தின்னு ஒரு பூ இருக்கு. சித்தகாந்தின்னு ஒரு பூ இருக்கு. அந்த பூவை என்ன பண்ணணும்னா, சில சாப நிவர்த்தி செஞ்சு சித்தகாந்தினுடைய செடியில் போய் அந்த பூவை பறித்து ஒரு சாப நிவர்த்தி செஞ்சு, அது கூட அத்தரு, புனுகு, ஜவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரசனை, ஒரு எலும்புச்சம்பழத்தினுடைய சாறு. சித்தகாந்தி பூவு, அத்தரு, புனுகு, ஜவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரசனை, ஒரு எலும்புச்சம்பழத்தினுடைய சாறு. அதை அரைக்கிறவங்களுடைய யூரின், அதில் தான் அரைக்கணும். சரியா? உங்களுடைய யூரினை விட்டு அதை அரைச்சி எடுக்கணும். அந்த பூவை அரைச்சி எடுக்கணும். இந்த பொருளெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்து ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நிழலில் காய வச்சு டீ, காப்பி, கூல்ட்ரிங்க்ஸு, சாப்பாடு, இட்லி, சட்னி, சாம்பார், மட்டன், சிக்கன், மீன் குழம்பு, ரசம், சாம்பார், புளிக்குழம்பு எதில் வேணும்னாலும் கொடுக்கலாம். அதை சாப்பிட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெண்ணு ஆணுக்கு கொடுக்குறாங்க, ஆண் சாப்பிட்டுட்டாரு, பாடையில் போகிற வரைக்கும் மறக்க மாட்டாங்க. எப்படி? பாடையில் போகிற வரைக்கும் மறக்க மாட்டாங்க. ஒரு ஆணு பெண்ணுக்கு கொடுக்குறாங்க, இந்த பெண்ணு கட்டையில் போகிற வரைக்கும், பாடையில் போகிற வரைக்கும், நவீன எரிதகன மேடைக்கு போகிற வரைக்கும், மின்சாரத்தில் கொண்டு வச்சு எரிக்கிற வரைக்கும் மறக்க மாட்டாங்க. சித்தகாந்தி பூவுக்கு அப்படி ஒரு மகத்துவம் வசியத்துக்கு. ஆனால் முறைப்படி நான் சொல்லுகிற பொருளெல்லாம் ஒரிஜினலாக கிடச்சி, அந்த சித்தகாந்தி பூவு கிடச்சி, தன்னுடைய யூரினை விட்டு அம்மியில் அரைச்சி எடுத்து ஒரு வெத்தலையிலையோ எதுலையோ நிழலில் உலர அதை காய வச்சு உலர வச்சு கொடுத்தாச்சுன்னு வச்சுக்கோங்க.
பாடையிலே போனாலும் ஆத்மாவாக இருக்கும்போது கூட ஞாபகம் வரும். இறந்துட்டாரு, ஆத்மாவாக உலாவுறாங்க, ஞாபகம் வரும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பொருள் சித்தகாந்தி பூ. உங்களுக்கு தெரியலை கிடைக்கலன்னா நம்மகிட்ட வாங்கிக்கலாம். நானும் எங்கேயாவது விசாரித்து தான் வாங்கி தரணும். சரியா? மற்ற பொருள் நம்மகிட்ட அத்தரு, புணுக்கு, ஜவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை இதெல்லாம் ஒரிஜினலாக நான் கொடுத்துருவேன். சித்தகாந்தி பூவும் நம்ம மூலிகை இருக்கிற இடங்களில் போய் விசாரித்து உங்களுக்கு வாங்கி கொரியர் பண்ணணும். இல்லைன்னா அரைச்சி இந்த உருண்டை ரெடி பண்ணி உங்களுக்கு தர்றேன். சரியா? தேவைங்கிற பட்சத்தில் இது வந்து ரொம்ப பயங்கரமான மருந்து. இருக்கிற வசிய மருந்துகளிலே இது ரொம்ப இடுமருந்து, ரொம்ப சக்தி வாய்ந்தது. பார்த்து கவனமாக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.